தேவனே என்னை இரட்சியும், வெள்ளங்கள் என் ஆத்துமா மட்டும் பெருகி வருகிறது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மத்தேயு நான்காம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். அப்பொழுது பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான். உடனே தேவ தூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தேவ தூதர்கள் பணிவிடை செய்தார்கள் என்பதே. ஆண்டவர் இயேசு ஞானஸ்தானம் பெற்ற பிறகு நாற்பது நாட்கள் ஜெபம் பண்ணும்படிக்கு வனாந்தரத்திற்கு போனார். நாற்பது நாட்களுக்கு பிறகு இயேசுவுக்கு மிகுந்த பசி உண்டாயிற்று. அந்த சமயத்தில் பிசாசானவன் மூன்று முறை இயேசுவை சோதித்தான். இயேசுவை சோதனைக்கு உட்படுத்தும்படிக்கு முயற்சி செய்தான். ஆனால் இயேசு தேவனுடைய வார்த்தையின் பெலத்தினால் எல்லா சோதனைகளையும் ஜெயித்தார். இயேசு அதிகாரத்திற்காகவோ தன்னுடைய ஆசை விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கோ இடம் கொடுக்காமல் சாத்தானின் சோதனைகளை ஜெயித்தார். இறுதியாக இயேசு அப்பாலே போ சாத்தானே என்று பிசாசை விரட்டியடித்தார். அப்பொழுது பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான். உடனே தேவ தூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள். சோதனையின் சமயத்தில் தேவ தூதர்கள் இயேசுவினிடத்தில் வரவில்லை. சாத்தானின் சோதனைகளை இயேசு ஜெயித்த பிறகுதான் தேவ தூதர்கள் வந்து இயேசுவுக்கு பணிவிடை செய்தார்கள் என்று வேதத்தில் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய சோதனையின் காலத்தில் எல்லாவற்றையும் இழந்தது போல இருக்கலாம். நாம் இயேசுவை போல தேவனுடைய வார்த்தையினால் சோதனைகளை ஜெயித்து முடித்ததும் நமக்கும் தேவ தூதர்கள் பணிவிடை செய்கிறவர்களாக இருப்பார்கள். தேவ ஆவியானவரின் துணையுடன் தேவனுடைய வார்த்தையினால் நாமும் பிசாசின் சோதனைகளை மேற்கொண்டு ஜெயம் பெறுவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நாங்கள் பலகீனமான நேரங்களில் உம்முடைய பெலனால் எங்களை நிரப்பும். உம்முடைய தேவ தூதர்களின் ஊழியத்தை நாங்கள் பெற்று அனுபவிக்கும்படிக்கு கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.